ஐயாவுக்கு திடீர்னு என் மேலையும் குழந்தை மேலையும் அக்கறை பிச்சுக்குது. ஏன் இன்னைக்கு சாருக்கு வேற எங்கேயும் மீட்டிங் இல்லையா?
ஸ்வேதா ப்ளீஸ், நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது நம்ம விஷயத்தை தாண்டி அவே போய் பேச வேண்டாமே.
நான் அவே போறேனா? கொஞ்சம் இந்த மூஞ்சிய கண்ணாடியில பார்த்து சொல்றியா?
எனக்குன்னு இப்ப எந்த மீட்டிங்கும் இல்லை. உன்னோட டைம் ஸ்பெண்ட் பண்ணும், அவ்வளோதான். பெரியவங்க ஒரு பழமொழி சொல்லி வச்சிருக்காங்க தெரியுமா?
என்னவா?
சண்டைக்கார புருஷன் பொண்டாட்டிக்கு கண்டிப்பா வருஷா வருஷம் ஒரு குழந்தையாமா.
என்ன?
எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா? இந்த சிரிப்பு உங்ககிட்ட இருக்கும்போதெல்லாம் நீ ரொம்ப அழகா இருக்க.
சிரிக்கலனா அழகா இல்லையா?
நான் அந்த மாதிரியெல்லாம் சொல்லலடி.
அப்புறம் எப்படி சொன்னீங்களா?
அப்போ சண்டைக்கார புருஷன் பொண்டாட்டியா தான் இருக்கணுமா?
ஐயா சாமி, வேண்டவே வேண்டாம். எனக்கு இந்த ஒன்னே ஒன்று போதும்.
என்ன சொல்றா?
அவ சொல்றதெல்லாம் உங்ககிட்ட டிரான்ஸ்லேட் பண்ண என்னால முடியாது. பல சமயங்கள்ல என்ன விடவும் என் நிலைமைய பார்த்து ரொம்ப புலம்புறா.
ப்ளீஸ் ஸ்வேதா, ரிலாக்ஸ்டா இரு. நான் எப்பவுமே ஓன் சந்துரு தான். உன்னை லவ் பண்ற, உன் மேல அதிக ஆசை வச்சிருக்கிற அதே சந்துரு தான். ரியாலிட்டி என்னன்னு புரிஞ்சாலே குழப்பம் வரவே வராது Shweta. I love you Shweta. இந்த 4 மாசமும் நாம நினைக்கிறத விட ரொம்ப ஸ்பீடாக போயிட்டுருக்கு. திரும்பி பார்த்தா அது எதையுமே ஹோல்ட் பண்ணி வைக்க முடியாது ஸ்வேதா. ஸோ ஒவ்வொரு நிமிஷத்தையும் யூஸ்ஃபுல்லாக நகர்த்தணும்.
ஏண்டா, என்னாச்சு? திடீர்னு மேடையில பிரசங்கம் பண்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்ட?
இல்லை ஸ்வேதா, நாம் எல்லா டைமையும் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோமோன்ற ஒரு ஃபீல் வந்துருச்சு. அது ஃபீல்னு சொல்கிறத விட ஒரு பயம்னு கூட சொல்லலாம்.
போதும் போதும், இந்த மாதிரி யதார்த்தமா இருந்தா ஒரு ஃபீலும் தேவையில்ல, பயமும் தேவையில்ல.
சரி, டன்.
ம்
சரி, இன்னையிலேருந்து நான் அப்படியே இருக்கேன்.
ம் அப்படின்னா நேத்து வரைக்கும் அப்படி இல்லை, அப்படிதானே?
ப்ளீஸ் ஸ்வேதா, வேணாம். உன்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்பவும் ஒரே மாதிரி தான்.
Thanks.
சரி, நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் வெளியே போகலாம். நாளைக்கு ஆல்ரெடி நான் லீவ் சொல்லிட்டேன்.
ம் thanks.
ஆய், சொன்னதுக்கு சும்மா thanks மட்டும் தான் சொல்லுவியா? சாரி ஸ்வேதா, இனி உனக்காக மட்டும்தான் நான் இருப்பேன்.